ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 12வது வசனம். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, சீஷர்களுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தைகளில் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதை ஒரு கட்டளையாக கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய ஊழியத்தை ஏதாவது ஒரு வகையில் செய்து கொண்டிருக்கிற நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கிறோமா என்று சொல்லி நாம் பார்ப்போம். முதலாவது நம்முடைய சொந்த சகோதரனை நாம் குற்றப்படுத்துவோமா? இன்றைக்கு நம்முடைய ஊழிய பாதையிலே அநேக சீஷர்கள், நம்மை போல இருக்கிற சீஷர்களை நாம் குறை சொல்லி கொண்டும் இதோ கேவலமாக பேசிக்கொண்டும் நாம் இருக்கிறதை பார்க்கிறோம். உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாட போகிற நாம் ஒருவர் பாதங்களை ஒருவர் கழுவ வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்த வல்லமையான தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் மற்றவர்களை நியாயம் தீர்க்க கூடாது. இதோ நம்மை நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர், நியாயாதிபதி கர்த்தர் ஒருவரே. ஒருவர் தவறு செய்தால் அதை மிகைப்படுத்த நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். விபச்சார ஸ்திரீயை எல்லாரும் விபச்சாரத்தில் இவள் பிடிக்கப்பட்டாள் என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார், என்ன சொன்னார்? உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொன்னார். யார் இந்த உலகத்தில் பாவம் செய்யாதிருக்கிறார்? மனிதர்களாய் இருக்கக்கூடிய நாம் சில வேளைகளை தவறி விடுகிறவர்களாய்த்தான் இருக்கிறோம். ஆனால் இதை நாம் மிகைப்படுத்தி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டுமே ஒழிய அவர்களை குற்றப்படுத்துகிறது நமக்கு அதிகாரம் இல்லை. இந்த ஹோலி வீக்ல, இந்த புனித வாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் முதலாவது கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாரத்திலே நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்களை நாம் வேதத்திலிருந்து செய்கிறவர்களாய் இருப்போம். இயேசுவை கர்த்தர் என்று சொல்லி, ஓசனா என்று சொல்லி, எங்களை ரட்சியும் என்று சொன்ன ஜனம்தான் இயேசுவை கை நீட்டி சொன்னது, பரபாசை விடுதலை செய்யும், இவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லி. இன்றைக்கும் அப்படிப்பட்ட கூட்டமாய் நாம் இராதபடிக்கு நாம் கண்ணால் பார்க்காத ஒரு விஷயத்தை, காதால் கேட்காத ஒரு விஷயத்தை, மற்றவர்கள் கூறுகிற காரியத்தை வைத்து யாரையும் நியாயத்தீர்க்காதிருங்கள். மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்கிறதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விசேஷித்த விதமாக பரிசுத்த ஆவியை சுமந்து கொண்டு தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களை நாம் குறை சொல்லவே கூடாது. தேவஜனமே, அவர்களுடைய குறைகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டுமே ஒழிய குறை கூறிக்கொண்டு நாம் நம்மை நீதிமானாக வெளியே காட்டிக்கொள்ளக் கூடாது என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறார். இதை தான் விபச்சார ஸ்திரீயை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று வந்த வேதபாரகரை பார்த்தும் பரிசேயரை பார்த்தும் கர்த்தர் சொன்னதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் ஊழியர்களாகிய நாம், வேதத்தை எடுத்திருக்கிற நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஒரு கற்பனையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த கற்பனைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக நம் வாய்க்கு காவல் வைத்து பிறரை குறை கூறாதபடிக்கு இந்த புனித வாரத்தினுடைய காரியங்களை நாம் தொடங்குவோம். இயேசுவை சொந்தகர இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவோடு கூட அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் இருந்தான், அவரை கை கழுவ போகிற இதோ பேதுருவும் இருந்தான். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் அவர்களை தண்டிக்கவில்லை. அவர்களை கை நீட்டி நீ இதை செய்ய போகிறாய் என்று சொல்லவில்லை. மாறாக அன்பினால் மாத்திரமே அவர்களுக்கு வார்த்தைகளினால் அவர்கள் செய்ய போகிற தவறை அவர் உணர்த்தினது போல, வசனத்தின் மூலமாக அவர்களோடு பேசினது போல, நீங்களும் உங்கள் சகோதரனோ உங்கள் சகோதரியோ ஊழியத்திலே யாராயிருந்தாலும் ஒரு தவறு செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் அவர்களை தனிப்பட்ட விதத்தில் கண்டிக்க நீங்கள் பாருங்கள். வசனத்தை சொல்லி அவர்களோடு பேசுங்கள். மாறாக பகிரங்கமாக யாரையும் குறை கூறாதிருங்கள். இதோ நாம் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவர் ஒருவரை குற்றம் சொல்லாதிருக்க வேண்டும் தேவ ஜனமே. எனவே இயேசுவின் புனித வாரத்திலே இருக்கக்கூடிய நீங்களும் நானும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டுமே ஒழிய, ஊழியத்தின் பாதையிலே செல்லுகிற நாம் அன்பை விதைத்து நாம் செல்ல வேண்டுமே ஒழிய அசிங்கத்தை மற்றவர்கள் மேல் சுமத்தாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் சந்ததி ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமானால் நாம் அன்பை மாத்திரமே வெளிக்காட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க, பிசாசு எங்களுக்கு கிரியை செய்கிற எல்லா காரியத்திலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. தகப்பனே, ஒரு மனுஷனுக்கு விரோதமாக அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒரு ஊழியக்காரனுக்கு ஊழியக்காரிக்கு விரோதமாக எங்கள் வாய்களை நாங்கள் திறக்காதபடிக்கு, பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் நாங்கள் பேசாதபடிக்கு ராஜா கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சிலுவை பாடுகளில் தியானங்களில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிற எங்களை நீர் ஆண்டவரே சரி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பை மாத்திரம் நாங்கள் மற்றவரிடத்தில் வெளிக்காட்ட, இந்த உலகத்தில் நாங்கள் அன்பை மாத்திரம் ஆண்டவரை காட்ட அப்பா, எங்கள் சகோதரத்தில் நாங்கள் அன்பை காட்டி வசனத்தின் மூலமாக அவர்களுடைய தவறுகளை நாங்கள் உணர்த்தி காட்ட எங்களுக்கு கிருபை கொடுங்க. அசிங்கமான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடிக்கு, எங்கள் வாயிலிருந்து நாங்கள் பார்க்காத ஒன்றை குறித்து நாங்கள் தவறாக நியாயத்தை நாங்கள் ஆண்டவரை தீர்க்காதபடிக்கு எங்களுடைய வாய்க்கு நீர் காவல் வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.